Hello friends, welcome to MAL 's Kitchen. கொய்யாப்பழத்தை வச்சு இட்லி தோசைக்கு டேஸ்டியான சட்னி இப்போ செஞ்சிடலாம். இதுக்கு கொய்யாப்பழம் எடுத்துக்கோங்க. கொய்யாப்பழம் வந்து ரொம்ப காயாகவும் எடுக்காதீங்க, ரொம்ப பழமாகவும் எடுக்காதீங்க. மீடியம் சைஸில் உள்ளதை எடுத்துக்கோங்க. இதை இப்போ நம்ம பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் ஜீரகத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. 3 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக சாஃப்டானாலே போதும். இதில் மல்லிக்கீரை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 6 வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும்னா ஒரு வத்தல் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்து விட்ட உடனேயே கொய்யாப்பழம் கட் பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம். கொய்யாப்பழம் ஆட் பண்ணோன்னா ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ண வேண்டாம், லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு சின்ன துண்டு புளி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக ஆறினோடனே நம்ம மிக்சியில் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி தாளிச்சிடலாம். இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ளஸ் இது விட்டமின் சி உள்ளது. கொய்யாப்பழத்தில் விட்டமின் சி நிறைய இருக்குது. இதே மாதிரி இட்லி தோசைக்கு கொய்யாப்பழ சட்னி செஞ்சு சாப்பிடுங்க. வித்தியாசமாக டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொய்யாப்பழத்தில் உள்ள சீடு வந்து நமக்கு புற்றுநோயை தடுக்கும் சக்தி உள்ளது. விட்டமின் சியும் இதில் நிறைய இருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கொய்யாப்பழ சட்னி. நீங்கள் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம இப்போ பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இப்போது வத்தல் உள்ள காம்பை கிள்ளிட்டு மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. கால் டம்ளர் தண்ணி ஊற்றி ஸ்மூத்தாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க சட்னி. இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், விட்டமின் சி நிறைஞ்ச காரசாரமான கொய்யா சட்னி. இதை இப்போ தாளித்து எடுத்துக்கலாம். எண்ணெயில் பருப்பு, கடுகு உளுந்த பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்டியான கொய்யா சட்னி ரெடியாக இருக்குது பாருங்கள். இது இட்லி தோசை கூட வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த கொய்யா சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.